வாங்க, இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அரிசி எப்படி வச்சு இந்த அரிசியில் தோசை என்னென்ன அளவுகள் சேர்த்து தோசை சுடுறோன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு என்னென்ன அளவுகள்னு சொல்லி அம்மா சொல்லுவாங்க, பார்க்கலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த அரிசி கஞ்சி தான் வச்சு குடிச்சிட்டு இருந்தோம். சரி, தோசை சுட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லி தான் இப்போ பார்க்குறோம். இப்போ கருப்பு கவுனி அரிசி அளந்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன டம்ளரில் தான் நாங்கள் போடுறோம். ஒரு டம்ளர் அரிசி தலை நிறையா அப்படி குமிச்சு எடுத்துக்கணும். ஒரு டம்ளர் அரிசி, மறுபடியும் ஒரு அரை டம்ளர் அரிசி. கருப்பு கவுனி அரிசி இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. கருப்பும் சிகப்பும் கலந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த அரிசியில் 1.5 டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டோம். பச்சரிசி ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கலாம்.
இதில் அரை டம்ளர் பச்சரிசி,
இப்போ அரை டம்ளர் பச்சரிசி சேர்த்தியாச்சு. இப்போ இது கூட அரை டம்ளர் உளுந்து சேர்த்துக்கலாம்.
அரை டம்ளர் உளுந்து, வெந்தயம் போடணும்,
சேர்த்தியாச்சு. இப்போ அடுத்தது கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்திக்கலாம்.
கொஞ்சம் வெந்தயம்,
சேர்த்தியாச்சு. இதை தண்ணியில் நல்லா அலசிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம்.
கொஞ்சம் வெந்தயம்.
பாத்திரம் ரொம்ப சின்னதாக இருக்குது. இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி அலசிட்டு வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா அலசி கழுநீர் பிடிச்சி ஊற வச்சாச்சு. இது ஊறட்டும், அதுக்கப்புறம் அரைக்கலாம்.
சொல்லுது.
ஒரு 5-6 மணி நேரம் ஊறட்டும். இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதை நாங்கள் மிக்சியில் தான் அரைக்கிறோம். இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம். எப்பவும் எல்லாம் தோசை மாவு எப்படி அரைப்பீங்க அதே மாதிரி அரைச்சிக்கலாம். நான் ஜாரில் பாதி பாதியாக போட்டு அரைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஜார் வீணாக போயிடும். அதனால் பாதி பாதியாக போட்டு அரைச்சிக்கிறேன். பாருங்கள், இப்படி நைஸாக நல்லா அரைச்சிக்கணும். அப்போ தான் தோசை ரோஸ்ட் மாதிரி வரும். இப்போ அரைச்சாச்சு. இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்தி இப்போவே கலக்கி மூடி வச்சிடணும். உப்பு சேர்த்தி இப்போ கலக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளோதாங்க, கலந்தாச்சு. இது நல்லா புளிச்சு வர வரைக்கும் ஒரு 6-7 மணி நேரம் 8 மணி நேரம் புளிச்சு வர வரைக்கும் நம்ம ஊற வைக்கணும்.
இது நைட்டு டின்னருக்கு. வாங்க, வணக்கம். நான் இன்னைக்கு அன்னாடு நாங்கள் கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி வச்சு குடிப்போம் அம்மா மூணு சாயந்தரம். ஆனால் இன்னைக்கு அரிசி 1.5 டம்ளர் கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி 1.5 கிளாஸு, பச்சரிசி அரை கிளாஸு, உளுந்து அரை டம்ளரு, கொஞ்சம் வெந்தயம், இதெல்லாம் போட்டு 4 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சிட்டேன்.
எல்லாம் போட்டு தோசைக்கு மாவா.
இப்போ அரைச்சதையும் காட்டினேன், அரைச்சிட்டேன். இதை நைட்டுக்கு தோசையாக ஊற்றிக்கலாம். அதுக்கு இப்போ அரைச்ச பிரண்டை சட்னி, இந்த சட்னியே போதும். அதை வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். நான் நைட்டுக்கு ஊற்றையில நான் காட்டுறேன்.
அம்மா, தோசை மாவு புளிச்சிருச்சா?
ஆ இந்த தோசை நல்லா பாரு
ஆமாம், கருப்பு கவுனி அரிசி மாவாட்டி வச்சுருந்தோம். அது பாருங்க, தோசை மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்குது.
பாரு, நல்லா புளிச்சு வந்துருக்குது பாரு.
இப்போ நம்ம தோசை சுட்டு காமிப்பாங்க, பார்க்கலாம். இதை நல்லா இப்போ கலந்துட்டு தோசை ஊற்றி பார்க்கலாம். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். இட்லியும் வரும், தோசையும் வரும், ரெண்டுமே வரும். இன்றைக்கி தோசை ஊற்றி பார்க்குறோம். இப்போ நம்ம கவுனி அரிசியில் தோசை சுட போகிறோம். நல்லா லேசாகவே வரும், ரோஸ்ட் மாதிரியே வரும். ஃபஸ்ட்டு தோசை இப்படி ஊற்றி பார்க்கலாம், அடுத்தது ரோஸ்ட் மாதிரி ஊற்றி பார்க்கலாம். சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு இந்த மாதிரி மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக தான் இருக்குது, நல்லா லேசாகவும் வந்திருக்கு. நல்லா முருகலாகவே வரும்னு நினைக்கிறேன். சூப்பராக ரெடி ஆகுது பாருங்கள். கருப்பு கலர் மட்டும்தான் ராகி தோசை மாதிரி வந்திருக்கேம்மா.
ஆமாம், ராகி தோசையாட்டவே இருக்குது.
அவ்வளோதான். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு தோசையும் கூட ஊற்றி காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா ஒட்டாமல் சூப்பராக வருது.
சூப்பராக வருது, அப்படியே ரோஸ்ட் மாதிரி.
என்ன கருப்பு கவுனி விலை வந்து இப்போ 300 ரூபா ஆயிடுச்சு.
300 ரூபா ஒரு கிலோ.
முதல்ல வந்து 200, 150 அப்படி விற்றுட்டு இருந்துச்சு. இப்போ வந்து ஆஃப் கேஜ் வந்து 140, 150 இப்படி விற்கிது.
அப்புறம்
அதனால தான் நாங்கள் கஞ்சி வச்சுக்கிறது. இப்போ இன்றைக்கி தோசை சுட்டு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியாச்சு.
அப்படின்னு சுட்டாச்சு.
தோசை ரொம்ப சூப்பராக நல்லா ரோஸ்ட் மாதிரி வந்திருக்குது பாருங்கள்.
தயிர் நல்லா வந்துருக்கு, சூப்பராக வந்துருக்கு.
இதுக்கு எல்லா சட்னியுமே மேட்ச் ஆகும். தேங்காய் சட்னி எல்லா சட்னியும் மேட்ச் ஆகும். சாப்பிட்டுக்கலாம். ராகி தோசை மாதிரியே இருக்கு பாருங்க,
டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு ராகி தோசையாட்டு இருக்காது, நல்லா இருக்கும். கஞ்சியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க.
கருப்பு கவுனி அரிசி தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வெறும் இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் பிரண்டை சட்னி அரைச்சிருக்கிறோம். ரெண்டுமே சூட்டாகும். வச்சு தோசை சுட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக வந்துருக்கு.
பிரண்டை சட்னினா பிரண்டை மட்டுமல்ல, பிரண்டை நேற்று காட்டின எல்லா பொருளும் போட்டுருக்குது. தேங்காய், தக்காளி, மல்லித்தழை, வேர்க்கடலை பருப்பு, சீரகம், மல்லி, மிளகு, பூண்டு எல்லாம் போட்டுருக்குது.
கருப்பு கவுனி தோசை சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க அம்மா.
கருப்பு கவுனி அரிசி
நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். தோசை எப்படி வந்திருக்குது பாருங்கள், அட்டகாசமாக ரோஸ்ட் மாதிரி வந்திருக்குது.
ம் ம்
அதுக்கு பிரண்டை சட்னி கூட கொஞ்சம் தேங்காய் சட்னி எல்லாமே நாங்கள் பண்ணியிருக்கிறோம்.
எல்லாமே சூட் ஆகும். எல்லாமே சூட்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.